தமிழர் தாயகத்திலும் காலூன்றும் நாடுகள் ஜெய்சங்கரிடம் உறுதி செய்யும் ஆவணங்கள். கண்டி மாவட்டத்தில் மண் சரிவு அபாயம், 5 கிராமங்கள் ஆள் நடமாற்ற வலயங்களாக அறிவிப்பு. இலங்கையில் வெடித்த போராட்டம், இந்தியர் ஒருவரின் வகிபாகம் குறித்து வெளிவந்த ரகசியங்கள். தையிட்டியில் 2 ஏக்கர் காணியை விடுவிக்க அரசு திட்டம். இந்துக்களுக்குள்ள சுதந்திரம் பௌத்தர்களுக்கு இல்லையாம், முன்னாள் அமைச்சர் அனுருத்த காட்டம். ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலைக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம். புதிய அரசியலமைப்பு உருவாக்க தேசிய மக்கள் சக்திக்கு வரலாற்று வாய்ப்பு. அதுவரை 13வது திருத்தம் முழுமையாக அமலாக்க வேண்டும், சர்வதேச சிறுபான்மையின குழு வலியுறுத்தல். இலங்கையின் வடக்கு கிழக்கில் சீனாவும் பாகிஸ்தானும் ஆழக்கால் ஊன்றுவது தொடர்பில் சில ஆதாரங்களுடனான விவரங்களை இலங்கை தமிழ் அரசு கட்சியினர் இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சரிடம் சமர்ப்பித்துள்ளனர் என அறிய வந்துள்ளது. இலங்கை வந்திருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கரை இலங்கை தமிழ் அரசு கட்சி உட்பட தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் நேற்று முன்தினம் கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்த பேச்சின் இறுதியில் இலங்கையை மையமாக வைத்து இடம்பெறும் பூகோள அரசியல் போட்டி, அதனால் இலங்கை மட்டுமின்றி இந்தியா எதிர்கொள்ளக்கூடிய ஆபத்து ஆகியவை தொடர்பாகவும் பிரஸ்தாபிக்கப்பட்டது. இந்தியாவை பாதிக்கும் வகையில் அந்த சக்திகள் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணத்தை பயன்படுத்த தமிழர் தரப்பு அனுமதிக்காது என்று உறுதியளித்த தமிழரசு கட்சி இந்தியாவுக்கு அண்மையில் உள்ள வடக்கு மாகாணத்தில் சீனா மற்றும் பாகிஸ்தான் தரப்புகள் போட்டி போட்டு இடம் பிடிப்பது தொடர்பில் சான்று மூலம் ஆதாரப்படுத்தும் சில ஆவணங்களையும் இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் கையளித்தது என தெரியவந்தது. இவற்றினை பெற்ற இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் மிகவும் ஆர்வமாக அவற்றை கண்ணுற்றார் என்றும் தெரிவிக்கப்பட்டது. வடக்கு கிழக்கில் சில இடங்களில் நிலை கொண்டிருந்த பாகிஸ்தானியர்கள் இப்போது வெளியேறிவிட்டனர் என்று ஒரு கருத்து அங்கு கூறப்பட்ட போதும் இல்லை, அவர்கள் இன்னும் இருக்கின்றனர் என்ற தகவலும் சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டது என்று அறிய வந்தது. இப்படி ஏதேனும் ஆவணங்கள் கையளித்தீர்களா, அவற்றின் விவரம் என்ன என்று சுமந்திரன் கேட்டபோது அதற்கு பதில் தர அவர் மறுத்துவிட்டார். எனினும் சந்திப்பில் பங்கு பற்றிய தரப்புகள் அத்தகைய ஆவணங்கள் சில தமிழரசு கட்சியினரால் சமர்ப்பிக்கப்பட்டன என்பதை உறுதிப்படுத்தின. 2026ஆம் ஆண்டு நடந்த கோட்டாபயவை வீட்டுக்கு அனுப்பும் போராட்டத்தின் போது முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன வீட்டை போராட்டக்காரர்கள் சுற்றி வளைத்திருந்த சந்தர்ப்பத்தில் அவரை சந்திக்க இலங்கைக்கான முன்னாள் உயர்ஸ்தானிகர் கோபால் பாக்லே சென்ற ரகசியம் தொடர்பில் பேராசிரியர் சுனந்த மத்துகம பண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் களனி பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தரும் பொருளாதாரத்துறையின் முன்னாள் சிரேஷ்ட பேராசிரியருமான சுனந்த மத்தும பண்டார எழுதிய போராட்டத்தின் சக்தி கோட்டாபயவை வெளியேற்றியதிலிருந்து ரணிலின் சிறைவாசம் வரை என்ற நூலில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பேராசிரியர் சுனந்த மத்தும பண்டார ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசகராகவும் இருந்துள்ளார். 2026ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் தேதி சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவின் வீட்டை போராட்டக்காரர்கள் சுற்றி வளைத்த போது திடீரென அங்கு வந்த முக்கிய நபர் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கல்ல. உண்மையாக வந்தவர் கோபால் பாக்லே. அவர் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவை ஜனாதிபதியை பாரமெடுக்குமாறு அழுத்தம் கொடுத்துள்ளார். அறகலைய தொடர்பில் விமல் வீரவன்ச எழுதிய நூலில் அச்சந்தர்ப்பத்தில் ஜூலி சங் வந்ததாக குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இது தவறானது என சுனந்த எழுதியுள்ளார். அறகலைய தொடர்பில் 4 புத்தகங்கள் வெளிவந்துள்ளன. அவற்றில் ஒன்று கோட்டபய ராஜபக்சவும் எழுதியுள்ளார். அவற்றில் கோபால் பாக்லே தொடர்பில் எதுவும் குறிப்பிட்டிருக்கவில்லை. மேலும் அறகலை தொடர்பில் ஜூலிச்சங் மட்டுமே பெருவாரியாக பேசப்பட்டார். கோபால் பால்கே தொடர்பில் எங்கும் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. நூலாசிரியர் சுனந்த மத்தும பண்டார மஹிந்த ஜாப்பா அபேவர்த்தனவுடன் நடத்திய கலந்துரையாடலின் ஆதாரங்களை கொண்டே இந்த விடயங்களை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் அது தொடர்பில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது: வீட்டை முற்றுகையிட்டிருந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை தாண்டி கோபால் பால்கே எப்படி வந்தார்? அவருக்கு ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கலாம் என்ற பெரும் சந்தேகம் இருப்பதாகவும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நூலின் சாராம்சத்தில் இந்தியாவின் நேரடி தொடர்பு போராட்டத்தில் இருந்ததாலேயே கோபால் பால்கே இவ்வாறு செயற்பட்டார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட கடும் மழையை தொடர்ந்து கண்டி மாவட்டத்தின் ஹசலக்க நகரை ஒட்டியுள்ள பமுனுபுர பிரதேசத்தின் 5 கிராமங்களை அரசு உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் ஆள் நடமாற்றமற்ற வலயங்களாக அறிவித்துள்ளது. மண் சரிவு காரணமாக இந்த பகுதிகளில் நிலம் சுமார் 40 அடி ஆழம் வரை உள்வாங்கியுள்ளதால் மனித குடியேற்றங்களுக்கு இவை பாதுகாப்பற்றவை என கருதப்பட்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கண்டி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ குழுவின் உதவி பணிப்பாளர் LK Ranaweera தெரிவித்துள்ளார். உதத்தாவ, நெலுமல, களநக, மெத, ஹெலே மற்றும் உடகள், தெபோக் ஆகிய கிராமங்களை இவ்வாறு தடை செய்யப்பட்ட வலயங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் உதத்தாவ கிராமத்தில் மாத்திரம் 12க்கும் மேற்பட்ட வீடுகள் மண்ணோடு மண்ணாக புதையுண்டுள்ளதுடன் இதுவரை 26 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. எனினும் பெருமளவிலான உடல்கள் 30 முதல் 40 அடி ஆழத்தில் சிக்கியிருக்கலாம் என நம்பப்படுவதால் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கையை துல்லியமாக உறுதிப்படுத்த முடியவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது நிலவும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக மீட்பு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி ஆசிரி கருணாவர்த்தன கருத்து தெரிவிக்கையில், அதிக அபாயம் உள்ளதாக கண்டறியப்பட்ட இந்த பகுதிகளில் மீண்டும் மக்கள் குடியேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் அவர்கள் பாதுகாப்பான இடங்களில் மீள் குடியேற்றப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டார். தற்போது 3 அடி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எதிர்கால மண்சரிவு அபாயங்களை மதிப்பிடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் ரங்கிகா ஹல்வதுர தலைமையிலான குழுவினர் ஜகங்கல மலைப்பகுதியில் நடத்திய ஆய்வில் சட்டவிரோத புதையல் வேட்டைக்காக அங்கு ரசாயனங்கள் பயன்படுத்தப்பட்டதும் பாறைகள் துளையிடப்பட்டதும் கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறான நடவடிக்கைகளால் ஏற்பட்ட பலத்த அதிர்வலைகள் மலையின் கட்டமைப்பை பலவீனப்படுத்தியதே இந்த பாரிய மண்சரிவுக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இது தொடர்பான விரிவான அறிக்கை மினிப்பே பிரதேச செயலாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ் தையிட்டியில் திஸ்ஸ விகாரைக்காக ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளில் அண்ணளவாக 2 ஏக்கர் காணிகளை விடுவிப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என தெரிய வருகின்றது. திஸ்ஸ விகாரைக்காக அண்ணளவாக 8 ஏக்கர் வரையான பொதுமக்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டுள்ளன. குறித்த காணிகளை விடுவிக்க வேண்டும் என்று கடந்த பல வருடங்களாக மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடாத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக தற்போது அண்ணளவாக 2 ஏக்கர் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிய வருகின்றது. 8 குடும்பங்களுக்கு சொந்தமான காணிகளை இவ்வாறு விடுவிக்கப்பட உள்ளன. காணிகள் விடுவிக்கப்பட்ட பின்னர் எல்லை அமைக்கும் பணிகளுக்காக ஒரு தொகுதி நிதியம் கிடைத்துள்ளது என்று கூறப்படுகின்றது. இது தொடர்பான உத்தியபூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்றும் நம்பப்படுகின்றது. இலங்கையில் இந்துக்களுக்குள்ள சுதந்திரம் பௌத்தர்களுக்கு இல்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான இந்திக அனுருத்த தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான குழுவினர் ஆட்சியை கைப்பற்றினால் புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்துவதற்காக தமிழர்களின் பகுதிகளில் உள்ள விகாரைகளும் ராணுவ முகாம்களும் அகற்றப்படும் என்று சுட்டிக்காட்டியிருந்தோம். தற்போது அத்தகைய செயல்களே இடம்பெற்று வருகின்றன. புலம்பெயர் தமிழர்களின் தேவைக்கு ஏற்ப அனுர அரசு செயற்பட்டு வருகின்றது. இனவாதமும் மதவாதமும் நாட்டில் இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் ஏற்கின்றோம். ஆனால் தெற்கில் இந்துக்களுக்கு இருக்கும் சுதந்திரம் வடக்கில் பௌத்தர்களுக்கும் இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை செய்யப்பட்டமைக்கு நீதி வேண்டி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காந்தி பூங்காவிலிருந்து மாநகர சபை மண்டபம் வரை இன்று குறித்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மட்டக்களப்பில் தேவாலயத்தில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் இன்றாகும். இந்த நிலையில் அவர் படுகொலை செய்யப்பட்டமைக்கு நீதி கோரி குறித்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநகர சபை முதல்வர், பிரதேச சபை தவிசாளர்கள், உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் என கலந்து கொண்டனர்.
சர்வதேசமே 20 வருடமாக நித்திரையா? சர்வதேசமே 20 வருடமாக நித்திரையா? சர்வதேசமே 20 வருடமாக நித்திரையா? வேண்டும் வேண்டும். ஜோசப்பையாட படுகொலைக்கு கொலையை கண்டுபிடிக்க, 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 கொலையை கண்டுபிடிக்க. அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு, கொலையை கண்டுபிடிக்க.
தம்பி தம்பி தம்பி
ஜோசப்பையாட படுகொலைக்கு வேண்டும் வேண்டும் வேண்டும்
விடுதலைக்காகவும் மானுட உரிமைகள் செயற்பாட்டுக்காகவும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து செயற்பட்ட ஒரு உன்னதமான செயற்பாட்டாளரை இந்த மண்ணிலே இருந்து அகற்றி அல்லது இந்த மண்ணிலே இருந்து எங்கள் மத்தியிலே இருந்து அகற்றி நாங்கள் 20 ஆண்டுகளை கடந்து நிற்கிறோம். இந்த 20 ஆண்டுகளிலே இவரை கொன்றொழித்தவர்கள் கைது செய்யப்படவோ அல்லது சட்டத்தின் முன் நிறுத்தப்படவோ இவருடைய கொலைக்கு நீதி கிடைக்கவில்லை. ஈழத்தமிழருடைய வரலாற்றிலே அவருடைய பாடுகள், துன்பங்கள், அவர்கள் மீது நடத்தப்பட்ட இன அழிப்புகளுக்கு எந்த நீதியும் கிடைக்கப் போவதில்லை என்பது மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய 20 ஆண்டு கடந்தும் அதுக்கு நீதி கிடைக்காததற்கு ஈழத்தமிழர்களுக்கு அரசு நீதியை தரப்போவதில்லை என்பது ஒரு சிறந்த சான்றாதாரமாக அமைகிறது. ஒரு பத்திரிகையாளராக தன்னுடைய பொது வாழ்வை தொடங்கிய மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் ஒரு அரச பணியாளராக இருந்து தன்னுடைய எழுதுகோள் மூலம் நீதி கேட்டபடியால் தன்னுடைய அரச தொழிலை இழக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார். ஆனாலும் நீதியின் மீது அவர் கொண்ட பசிதாகம், சத்தியத்தின் மீது அவர் கொண்ட உறுதிப்பாடு, தேசியத்தின் மீது அவர் கொண்ட பற்றுறுதி, அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவர் தேசியத்திற்காகவும் நீதிக்காகவும் உண்மைக்காகவும் உழைக்கின்ற ஒருவராக மாத்திரமல்ல, அதற்காக தன்னுடைய உயிரையே ஈகம் செய்கிற அளவுக்கு அவரை அவருடைய சத்தியமும் உண்மையும் நீதியும் உயர்த்தி நின்றது என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு காலத்திலே துப்பாக்கிகள் ஆட்சி செய்த காலத்திலே, அடக்குமுறை கோலோச்சிய காலத்திலே மக்கள், அப்பாவி பொதுமக்கள் வகை தொகை என்று கைது செய்யப்பட்டும் சித்திரவதைப்படுத்தப்பட்ட சூழலிலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக, பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரலாக அவர் ஒலித்தவர். அன்றைய காலத்திலே பொறுப்புகளிலும் பதவிகளிலும் இருந்தவர்கள் அச்சம் காரணமாகவும் உயிர் பயம் காரணமாகவும் பேச மறுத்த பல விடயங்களை அவர் துணிந்து நின்று பேசியவர். துன்பப்படுகிற மக்கள் எல்லாம், தங்கள் பிள்ளைகளெல்லாம் கைது செய்யப்படுகிற பொழுதும், தாங்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிற பொழுதும், உயிர் பலியெடுக்கிற கணப்பொழுதும் அவரை தேடி சென்ற சந்தர்ப்பங்கள், சூழல்கள் அநேகம். அது மாத்திரமல்ல, ஒரு கொள்கை வழுவாத தனி தமிழ் தேசியவாதியாக எல்லோரையும் அரவணைத்து செல்லுகின்ற ஒரு அப்பழுக்கற்ற அரசியல்வாதியாக அவர் திகழ்ந்தார். அவரை நாங்கள் இழந்து 20 ஆண்டுகளை நினைவு கூறுகிற பொழுது அவருடைய முன்மாதிரிகளை, தமிழ் தேசிய உறுதிப்பாட்டை அவர் உருவாக்க முயன்ற அல்லது உருவாக்கிய ஒரு பொது நல மக்கள் நலம் சார்ந்த ஒரு அரசியல் ஒற்றுமையை, தமிழ் தேசிய பற்றுறுதியை நாங்கள் பின்பற்றுவதே நாங்கள் அவருக்கு செய்கின்ற சிறந்த கைமாறாக கடமையாக அமையும். எப்படி ஒரு தமிழ் தேசிய பற்றுறுதியாளர், எப்படி ஒரு அப்பழுக்கில்லாத அரசியல்வாதி, எப்படி ஒரு மக்கள் தொண்டன் வாழ வேண்டும் என்பதை அவர் தன்னுடைய வாழ்வில் மாத்திரமல்ல தன்னுடைய மரணத்திலும் நிரூபித்து சென்று விட்டிருக்கிறார். அவர் விதைத்த நல்விழுமியங்களை, அவருடைய சத்தியத்தின் பாதையை, அவர் பின்பற்றிய கொள்கை வழிவா பற்றுறுதியை நாங்கள் பின்பற்றுவதே அவருக்கு செய்கின்ற சிறந்த கைமாறாக அமைகின்றது. இன்றைய சூழலிலே என்னதான் இயல்பு நிலை ஏற்பட்டது என்று சொன்னாலும், அமைதி நிலை ஏற்பட்டது என்று சொன்னாலும், ஊழல் ஒழிப்பு என்று சொன்னாலும், எங்களுக்கான நீதி, பாதிக்கப்பட்டவர்களுக்கான நியாயம் என்பது இன்னும் ஒரு காணல் நீராக இருக்கிற சூழலிலே நாங்கள் மக்களுக்காக, குரலற்ற மக்களுக்காக மாத்திரமல்ல, இந்த தேசத்திலே கடந்த நூற்றாண்டிலே ஒரு இன அழிப்புக்கு முகம் கொடுத்து இன அழிப்பிலே எஞ்சி இருக்கிறவர்கள் அதற்காக நீதி தேட வேண்டிய ஒரு கட்டாய வரலாற்று கடமையை கைகளிலே தோள்களிலே சுமந்தவர்கள் என்கின்ற உறுதிப்பாட்டோடு பயணிக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்திலே இருக்கிறோம். அதை உணர்ந்து நாங்கள் பயணிப்பதுதான் மாமனிதர் யோசப் பரராஜசிங்கம் போன்றவர்களுக்கு செய்கின்ற உண்மையான அர்த்தம் நிறைந்த ஆத்மார்த்தமான அஞ்சலியாக இருக்கும். ஆகவே இந்த நிகழ்வானது சிறப்பாக நடந்து நிறைவுறவும் ஆற்றப்படுகின்ற ஒவ்வொரு உரைகளும் எங்களுடைய தமிழ் தேசியத்தினுடைய விடிவுக்கான பாதையை விரைவுபடுத்துவதற்கு ஒரு விழிப்புணர்வாக அமைய வேண்டும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்தித்து.
தேசிய மக்கள் சக்திக்கான சிறுபான்மை இனத்தவரின் ஆதரவு என்பது இதுவரை சிறுபான்மையின அரசியலை வடிவமைத்தவர்களது நீண்டகால கோரிக்கைகளான மனித உரிமைகள், நீதி மற்றும் அரசியல் சுயாட்சி என்பனவற்றிலிருந்து விலகி செல்வதற்கு சமமானதா என சர்வதேச சிறுபான்மையின குழு எனும் அமைப்பு கேள்வி எழுப்பியுள்ளது. அதேவேளை இலங்கையின் சகல இனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு அவசியமான 3/2 பெரும்பான்மை பலத்துடன் கூடிய வரலாற்று முக்கியத்துவமிக்க வாய்ப்பு தேசிய மக்கள் சக்தி வசம் இருப்பதாகவும் அதனை உருவாக்கும் வரை அரசியலமைப்புக்கான 13வது திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவ்வமைப்பு வலியுறுத்தியுள்ளது. இலங்கையில் சீர்குலைந்து வரும் சிறுபான்மையின அரசியல் போக்கு தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதியுதவியின் கீழ் சர்வதேச சிறுபான்மையின குழு எனும் அமைப்பினால் வெளியிடப்பட்டுள்ள 50 பக்க ஆய்வறிக்கையிலேயே மேற்கண்டவாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. அவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள முக்கிய விடயங்கள் வருமாறு: இலங்கை அரசியலின் மிக முக்கியமானதொரு காலகட்டத்தில் இவ்வறிக்கை வெளியிடப்படுகின்றது. சிறுபான்மை இனத்தவர்களில் பெரும் எண்ணிக்கையானோர் மாற்றத்தை முன்னிறுத்தி சமத்துவத்தை கட்டியெழுப்புவதில் மற்றும் ஒடுக்குமுறைகளை இல்லாதொழித்தல் ஆகிய வாக்குறுதிகளை அளித்த கட்சி ஒன்றை வாக்களித்து தெரிவு செய்துள்ளனர். நாட்டின் பெரும்பான்மையின மக்களைப் போல அவர்களும் ஊழலை முடிவுக்கு கொண்டுவரல், அரசியல் கலாச்சாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தல் மற்றும் 2019ஆம் ஆண்டு ஏற்பட்ட நிதி நெருக்கடியின் பின்னரான பொருளாதார பாதுகாப்பை உறுதிப்படுத்தல் என்பனவற்றை கோருகின்றனர். அவற்றை உறுதிப்படுத்துவதற்காக வாக்குறுதி அளித்திருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பேரினவாத போக்கையும் முடிவுக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்தது. இருப்பினும் தேசிய மக்கள் சக்திக்கான சிறுபான்மை இனத்தவரின் ஆதரவு என்பது அவர்கள் இதுவரை முன்னுரிமை அளித்து வந்த விடயங்களில் ஏற்படும் மாற்றத்திற்கு சமமானதா? சிறுபான்மையின அரசியலை வடிவமைத்த அவர்களது நீண்டகால கோரிக்கைகளான மனித உரிமைகள், நீதி மற்றும் அரசியல் சுயாட்சி என்பனவற்றிலிருந்து விலகி செல்வதற்கு சமமானதா என்பது பற்றி தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் இலங்கை சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நாம் அறிந்த சிறுபான்மையின அரசியல் பிரதிநிதித்துவம் இப்போது வெகுவாக மாற்றமடைந்துள்ளது. பழைய தேசிய அரசியல் கட்சிகள் தம்மை தாமே நிலை மாற்றத்திற்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. அச்செயற்முறையின் போது மிக பொருத்தமான சிறுபான்மையின அரசியல் பிரதிநிதித்துவத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். நீண்டகால பழக்கப்பட்ட முகங்களுடன் நாட்டில் உள்ள சிறுபான்மையினங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகள் அண்மைய காலங்களில் அவற்றுக்கான அங்கீகாரத்தை பெருமளவுக்கு இழந்து வருகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியினால் ஏற்பட்ட விளைவுகள் நிரந்தரமில்லாத போதிலும் அவ்விளைவுகள் சிறுபான்மையின அரசியல் கட்சிகள் தாம் செய்ய தவறிய விடயங்களை சுய பரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயத்தை தோற்றுவித்துள்ளன. இவ்வேளையில் சிறுபான்மையின கட்சிகள் நாட்டின் அரசியல் தமது வகிபாகம் என்னவென்பதை மீளாய்வுக்குட்படுத்த வேண்டும். அத்தோடு பெண்கள் மற்றும் இளைஞர்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்க வேண்டியது மிக அவசியமாகும். தற்போது தேசிய மக்கள் சக்தியிடம் 3/2 பெரும்பான்மை பலம் இருக்கின்றது. அதனை பயன்படுத்தி இலங்கையின் சகல இனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான வரலாற்று முக்கியத்துவம் மிக்க வாய்ப்பு அதன் வசம் உள்ளது. அதேபோன்று நீண்டகால வரலாற்றை கொண்ட உரிமைகள் மற்றும் நீதிக்கான கோரிக்கைகளுக்கும் 3 தசாப்த கால மோதலுக்கு வித்திட்ட அடிப்படை காரணங்களுக்கும் தீர்வு காணுவதே சகல கட்சிகளினதும் முன்னுரிமைக்குரிய இலக்காக இருக்க வேண்டும். அதன்படி புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அரசியலமைப்புக்கான 13வது திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என அவ்வறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.